குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அது கம்ப்ளீட்டாக செதஞ்சிரும். சமூகம்னு ஒன்று இருக்குது, பல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு சமூகம் இருக்குது. இந்த சமுதாயம் சீரழிஞ்சிரும். யங் அடல்ட்ஸ், அதாவது 15 வயசுலேருந்து 35 வயசுனா 77% ட்ரக் அபியூஸ் பண்ணுறாங்க. ட்ரக் அபியூஸ்னால் என்ன? அங்கே தடுத்தால் தான் வருங்காலத்தில் நம்ம சரிப்படுத்த முடியும். இல்லைன்னா அங்கேயே அழிவு வரும். அந்த எந்த அவங்களுக்கு புத்தி வருதோ அந்த முதல் நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த ட்ரக் ட்ரை பண்ணி பார்க்கலாம், குத்தி பார்க்கலாம். ஒருத்தரோட பழகுறோம், அவங்களோட ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், அவங்களோட ஒரு பார்ட்னராக இருக்கும், அவங்களுடைய பின்னணி என்ன, பின்புலம் என்ன, எங்கேருந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டோமா? அப்படி பார்க்கலன்னா நீ பார்க்காததும் ஒரு தவறு தான்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜ்குமார் சார் தான் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் அக்ஷயா.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 75 கோடி ரூபாய் மதிப்பிலான சூடோஃபெட்ரின் அப்படின்னு சொல்லப்படுற வேதிப்பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா என்னென்ன சப்ஸ்டன்ஸ்லாம் கண்டுபிடிக்கலாம்? இதனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து போதைப் பொருள் அப்படின்ற ஒன்றுக்கு அடிமையாக இருக்காங்கல்ல சார் இந்த காலத்தில். ஸோ இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது வந்து பெற்றோர்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைங்க. ஒரு சமுதாய சீரழிவு, ஒரு சமுதாயத்தை எடுத்து நம்ம அழிக்கணும்னா அவங்களுடைய வாழ்வாதாரம், கோயிலை காலி பண்ணிடணும். ரெண்டாவது அவங்களுக்கு போதைப் பொருள்கள் கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி தமிழ்நாடுல அது ரெண்டும் நடந்துகிட்டு இருக்கு. கோயில்களை ஒரு பக்கம் காலி பண்ணுறாங்க, ஒரு பக்கம் போதைப் பொருள்கள். ஏன்னா ஒரு போதைப் பொருள் இப்போ வந்து ஒரு மருத்துவருங்கிற முறையில் இது மாதிரி போதைப் பொருள்கள் நிறைய பேஷண்ட்ஸ், நோயாளிகள் வர்ற இன்னொரு மருத்துவர் டாக்டர் கௌதம் தாஸ் கிட்ட இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து மனநோய் நிபுணர். என்ன ஆகும்னா ஃபேமிலி ஃப்ராக்மெண்டேஷன், டிஸ்இன்டெகிரேஷன் ஆகிடும். குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அது கம்ப்ளீட்டாக செதஞ்சிரும். சமூகம்னு ஒன்று இருக்குது, பல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு சமூகம் இருக்குது. இந்த சமுதாயம் சீரழிஞ்சிரும், குடும்பம் செதஞ்சு போயிடும், துண்டிடப்படும், ஃப்ராக்மெண்டேஷனும்பாங்க. ஏன்னா ட்ரக்ஸு வந்து ஒருத்தன் வந்து ட்ரக் ஒரு 4-5 பேரோட அடிக்க ஆரம்பிப்பான். அப்புறம் போதைப் பொருள்கள் வந்து அவன் தனியாக அடிப்பான். ஒவ்வொரு போதைப் பொருள் அந்த அடிக்ட் பார்த்தீங்கன்னா கூட அந்த நோயாளி அவன் வந்து அவனே ஒரு யூனிவர்ஸ், அவனே ஒரு பிரபஞ்சம். அவனுக்கு வேறு யாரும் தேவையில்லை. அண்ணன், தங்கச்சி, அப்பா, அம்மா யாருமே தேவையில்லை. அவன் அவன் மியூசிக்கு ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு அப்படியே கிடப்பான். ஒரு பயங்கரமான சமுதாய சீரழிவுக்கு வந்து ஒரு வழிவகுக்கிறது இந்த போதைப் பொருள்கள். இல்லை நீங்கள் சும்மா நான் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா? நிஜமாவே நடக்குதா? நடக்குது. எங்கே நடக்குது? போய் பஞ்சாபில் பாருங்கள். ஏன்னா நம்ம ஆட்கள் எல்லாம் போய் ஒரு நல்ல ஹிந்தி படம் ஒன்று இருக்குது, உடுத்தா பஞ்சாப் அப்படின்னா பஞ்சாப் வந்து நல்லா மிதந்துக்கிட்டு இருக்கு மேலே.
இன்றைக்கி வந்து ஏறக்குறைய 77% வரைக்கும் பஞ்சாபில் யங் அடல்ட்ஸ், அதாவது 15 வயசுலேருந்து 35 வயசுனா 77% ட்ரக் அபியூஸ் பண்ணுறாங்க. ட்ரக் அபியூஸ்னால் என்ன? ஏதாவது ட்ரிங்க்ஸ்க்கு இல்லாதது, ஸ்மோக்கிங் ட்ரிங்க்ஸை விட்டுருங்க, வெறும் டாஸ்மார்க் மாதிரி விட்டு இது அல்லாத வேதிய பொருட்களில் பயன்படுத்துறது பயங்கரமான ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு பஞ்சாப். எல்லாரும் எங்கே தடுக்கி விழுந்தா எப்படி நம்ம தமிழ்நாடுலாம் இன்ஃபர்ட்லி கரு மையம் இருந்துட்டு இருக்கு, கருத்தரிப்பு மையம் இருக்குல்ல, அதே மாதிரி அங்கே வந்து டி அடிக்ஷன் மையம், எங்கே தலை இடித்தாலும் பஞ்சாபில் வந்து டி அடிக்ஷன் மையம் எங்கே வேணாலும் போட்டிருக்காங்க.
கருத்தரிப்பு மையம்.
என்ன பெரிய ட்ராஜடினா, இந்த மதுபானமாக இருக்கலாம், போதைப் பொருட்களாக இருக்கலாம். இதை ஒருத்தன் அட்மிஷன் ஆகிறான், ஒரு நல்ல டாக்டர் கிட்ட மாத்திரை மருந்து எல்லாம் எடுத்துக்கிறான். 70% இதில் தண்ணி அடிக்கிறவங்க திருப்பியும் அதே அடிக்ஷனுக்கு வந்துடுவாங்க. போதைப் பொருட்களில் 90% திருப்பியும் அடிக்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ அட்மிஷன் பண்ணி செலவழித்து அங்கே பண்ணுறது. இன் அதர் வேர்ட்ஸ், இவங்க வந்து முதல் முறையாக அவன் எடுக்கிறான்ல, அங்கே தடுக்கணும். அங்கே தடுத்தாதான் வருங்காலத்தில் நம்ம சரிப்படுத்த முடியும். இல்லைன்னா அங்கேயே அழிவு வந்துடும். அந்த எந்த அவங்களுக்கு புத்தி வருதோ அந்த முறையை நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த ட்ரக் ட்ரை பண்ணி பார்க்கலாம், குத்தி பார்க்கலாம். அதான் சொல்லுவாங்க விநாசகாலே விபரீத புத்தி. இந்த விபரீத புத்தி அப்போ வந்துட்டு அவனுக்கு விநாசமாகி அவனுக்கு அப்பா வேணாம், அம்மா வேணாம், அக்கா தான் காலி ஆகிடுவாங்க. சமுதாயத்தில் வந்து ஒரு யூஸ்ஃபுல் பகுதியாக, ஒரு பயன் கொடுக்கிற ஒரு அங்கமாக இருக்கிற ஒரு பையன் ஒரு ட்ரக் அடிக்ட் தான் அந்த பக்கம் ஓரமாக இருப்பான். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. நாளுக்கு நாள் இது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்கிறது ஒரு உண்மை. லேட்டஸ்ட் கணிப்புகளை பார்த்தீங்கன்னா பஞ்சாப், கோவா, ஈஸ்டில் கிழக்கு பக்கம் நார்த் ஈஸ்டில் வந்து வடக்கு கிழக்கு இடங்களை பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் மணிப்பூர், மிசோராம், மேகாலயா, இந்த அடி தடி சண்டையெல்லாம் மணிப்பூரில் வருதுல்ல, எதனால்? ட்ரக்ஸ்னால தான், போதைப் பொருள்களால் தான். இப்போ வந்து வரலாறு காணாத அளவுக்கு இப்போ ரெண்டு இடத்துல பிடிச்சிருக்காங்க. டெல்லி, பூனே அண்ட் டெல்லியில் ஒரு ஹால், அதே கும்பல், இந்த ஜாஃபர் சாதிக்கு லிங்கான கும்பல். இன்னொரு ஹால் வந்து பாகிஸ்தான்லேருந்து வருது. நோட் பண்ணுங்க, பாகிஸ்தான்லேருந்து வருது. மேட் இன் பாகிஸ்தானுங்கிற ஸ்டாம்ப் சாப்பு போட்டிருக்கு. குஜராத்தோடைய கடற்கரையை தாண்டி பிடிக்கிறாங்க. அதுவும் 3300 கிலோகிராம். இந்த டெல்லி, பூனே அண்ட் இந்த குஜராத் கோஸ்ட், இந்த மூணு சேர்த்தா ஏறக்குறைய 5500 கிலோகிராம் கடந்த 30 வருடங்களில் இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் பிடிச்ச ரொம்ப பெரிய அளவுக்கு பிடிச்ச ஷிப்மெண்ட்டு இந்த ரெண்டு தான். அதுவும் டெல்லியில், குறிப்பாக டெல்லியில் பிடிச்சது ரொம்ப பெருசு.
லார்ஜஸ்ட் லோட் ஆஃப் நார்காட்டிக்ஸ், போதைப் பொருள்கள் பிடிச்சது இந்த கொள்ளுதலில் வந்து ரொம்ப பெரிய வரலாறு காணாத அளவு பிடிச்சிருக்கு. அண்ட் ரெண்டும் என்ன சொல்கிறாங்க, டெல்லியில் பிடிச்ச ஆளுங்க, தமிழ்நாட்கள் பிடிச்ச ஆளெல்லாம் கனெக்ஷன் பண்ணி பார்த்தா jaffer sadiq சென்னை, பாகிஸ்தான் சாப்பு போட்டு குஜராத் கிட்ட பிடிச்சிருக்காங்க. எங்கடா போகுதுன்னா தமிழ்நாடு. ஸோ இது ரெண்டும் எங்கே சேருகின்ற உரையிடம் தமிழ்நாடுன்னு இருக்கிறது.
தமிழ்நாடு.
ஒரு மருத்துவன் அரசியலெல்லாம் விட்டுருமா, ஒரு மருத்துவனுங்கிற முறையில், ஒரு சமூக ஆர்வலருங்கிற முறையில் எனக்கு ரொம்ப பீதியை கிளப்புது. ஏன்னா இதை அவங்க எடுத்துட்டாங்க வச்சுங்க, தொட்டுட்டாங்கன்னா அதில் வந்து 10% தான் நம்ம காப்பாற்ற போகிறோம். நிறைய சத்தத்தை போடலாம், கவுன்சிலிங் அப் பண்ணலாம், ட்ரக்ஸு அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு வேறு மருந்துகள் கொடுக்கலாம், அப்பா அம்மாவை வச்சு உட்காரலாம், ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணலாம், எல்லாம் பண்ணியும் அதில் 10% தான் நம்ம காப்பாற்றுவோம்னு நினச்சோன்னா ரொம்ப பீதியை கொடுக்குற ஒரு விஷயம். இந்த இந்த பெரிய பெரிய புள்ளிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பசங்ககிட்ட கொடுக்க சொல்லுங்களேன், அதை வச்சிடணும். டேய் நீ மாட்டினேடா, உங்கள் பசங்ககிட்ட கொடுத்து நீ இன்னொருத்தனோட பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, உங்கள் பிள்ளைங்க, இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களோட எவ்வளோ தாய்மார்கள்லாம் பார்க்குறாங்க, இவங்களோட பிள்ளைகளுக்கு தானே இவங்க அனுப்புகிறாங்க, கிலோ கிலோ கிலோவாக அனுப்புகிறாங்களே, அதில் 100 கிராம் 100 கிராம் 100 கிராம் இவங்க பசங்களுடைய வாயை திறந்து உள்ளே போட்டு டீனேஜ் பசங்களை இருந்தால் அவங்கள அடிச்சு சாக்குன்னு பார்த்தா எப்படி இருக்கும்? முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இவனுங்க அதை தொட மாட்டானுங்க, அவங்க பிள்ளைங்களை அதை தொட்டால் காலை உடைச்சிடுவானுங்க. ஆனால் உங்கள் பசங்க என் பசங்க எடுத்தால் இவங்க சம்பாத்தியம் எடுத்தால் பரவாயில்லை. என்ன மாதிரி ஆளுங்க இருக்காங்க. இது வந்து என்னுடைய விண்ணப்பம், அதுவும் தமிழக முதல்வருடைய விண்ணப்பம், கோரிக்கை. இந்த ஆட்களை பிடிக்கணும், எங்கே ஒளிஞ்சாலும் அவங்கள பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரணும். என்ன லிங்க்ஸ் அவங்களுக்கு, எந்த கனெக்ஷன் இருக்கோ, தொடர்பு இருக்கோ, திமுகவோட தொடர்பு இருந்தால் அதிமுகவோட தொடர்பு இருக்கோ, பாஜகவோட தொடர்பு இருக்கோ, அந்த தொடர்புகளை பிடிக்கணும், எல்லாத்தையும் துண்டிக்கணும். நேஷ்னல் ட்ரக் அண்ட் சைக்கோட்ரோபிக் சப்ஸ்டன்சஸ்னு ஒரு ஆக்ட் இருக்குது நம்ம அரசியல் சாசனத்தில், கான்ஸ்டியூஷனில். அதுவும் 1985 அந்த ஆக்ட் படி குறைஞ்சபட்சம் 10 வருஷம், அதிகபட்சம் 20 வருஷம். jaffer sadiq 20 வருடம் உள்ளே இருந்தார்னா, இது மாதிரி காந்தியோடைய பிறந்தநாள், அம்பேத்கர் பிறந்தநாள், வஉசி பிள்ளை பிறந்தநாள், முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் நம்ம அவுத்து விடாமல் 20 வருஷம் இவன் உள்ளே இருந்தாங்கன்னா, jaffer sadiq உள்ளே இருந்தாங்கன்னா, அவனோட யாரெல்லாம் கனெக்ஷன் பார்க்கணும். இந்த ameer டைரக்டர் இருக்காருங்கிறாங்க, விஜய் சேதுபதிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இவங்கெல்லாம் பெரிய புள்ளிங்க. ஒருத்தரோட பழகுறோம், அவங்களோட ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், அவங்களோட ஒரு பார்ட்னராக இருக்கும், அவங்களுடைய பின்னணி என்ன, பின்புலம் என்ன, எங்கேருந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டோமா? அப்படி பார்க்கலன்னா நீ பார்க்காததும் ஒரு தவறு தான். என் பின்னால் என் காரில் ஓட்டிட்டு போனேன், பின்னால் ட்ரக்ஸ் இருக்குது சார், நான் பார்க்கவே இல்லை சார், யாரோ வச்சுட்டாங்கன்னா விட்டுருவாங்களா? அதே போல் நம்ம ஒருத்தரோட பிஸ்னஸ் பண்ணுறோம், vijay sethupathi இவரும் சேர்ந்து என்னமோ இது
4 AM அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ameer, இதே ameer தானே இவரை கூப்பிட்டு போய் தமிழக முதல்வருக்கும் அந்த குடும்பத்துக்கும் முதல் குடும்பத்துக்கும் அறிமுகப்படுத்தி வச்சார்.
ameer.
அதாவது ஒரு இவ்வளோ டாப் முக்கிய பிரமுகர்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்தி வைக்கிறோம். அவங்களுடைய பின்புலம் தெரியாதா? அதாங்க நம்ம ஊரில் எல்லாம் அந்த ஹைட் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பிளாசிபிள் டினைபிலிட்டிம்பாங்க லீகல் டேர்ம்ஸில். அதாவது நீ என்னை நம்பி தான் ஆகணும், எனக்கு இதுக்கும் தெரியவே தெரியாது, அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணுவோம். நீ மாட்டினா எனக்கு உன்னை தெரியாது, நான் மாட்டினா உனக்கு என்ன தெரியாது. இந்த லீகல் டேர்முக்கு பேர் பிளாசிபிள் டினைபிலிட்டி. இதெல்லாம் இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க. vijay sethupathi சொல்லுவார், எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, ameer நான் தான் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போனேன், ஆனால் எங்கேருந்து அவர் காசு வந்து எனக்கு தெரியவே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. பட் இந்த வாட்டி NIA, NCB இவங்க எல்லாம் ரா, இவங்க எல்லாம் தேர் ஆல் ஆன் it. கட்டாயமாக அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருந்தால் அதை பிடிச்சிருவாங்க. அந்த தொடர்பு இருந்தால் அந்த தொடர்பு வந்து உலகத்துக்கே தெரிவிப்பாங்க. சம்மந்தப்பட்டவங்க தண்டிக்கப்படணும். எனக்காக நான் சொல்லலை, அரசியலுக்காக சொல்லலை, நம்ம தமிழ் சமுதாயத்துக்காக, தமிழ்நாட்டு சமுதாயத்துக்காக. எவ்வளவு பெற்றோர்கள் எதுக்காக நம்மளாம் வேலை செய்கிறோம்? வெறும் ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்காக. என் பையன் நாளைக்கு டாக்டர் ஆகணும், பையன் நாளைக்கு இன்ஜினியர் ஆகணும், என் பையன் நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், என் பொண்ணு கல்யாணம் ஆகி அவன் கம்ப்யூட்டர் கம்பெனியில் ஒர்க் பண்ணணும். அப்படி தானே எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் பிள்ளைங்களுக்கு தானே. என் தாத்தாக்காக வேலை செய்கிறேன், என் பாட்டிக்காக வேலை செய்கிறேன், என் பெரியம்மாக்காக வேலை செய்கிறேன்னு நினைக்கிறீங்க. பசங்களுக்காக தானே. எந்த பசங்களுக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்த பசங்களுடைய பிரெயின்குள்ளாரியே போய் அந்த நியூரல் நெட்ஒர்க்கும்பாங்க, அந்த உள்ளே இருக்கிற அணுக்கள், அந்த அணுக்களுக்குள்ளேயே போய் கொதறி வச்சு சேதப்படுத்தி கம்ப்ளீட் பர்சனாலிட்டி டிஸார்டர் சேஞ்ச். எப்படி ஒரு பேயோ ஒரு பிசாசோ உங்கள் பசங்கக்குள்ளே போய் வேற மாதிரியான ஒரு எக்ஸாசிஸ்டில் வர்ற மாதிரியோ, ஒரு அரண்மனை படத்தை வர்ற மாதிரி வேற ஒரு பர்சனாக இருக்கிற மாதிரி கம்ப்ளீட் பர்சனாலிட்டி டிஸார்டர் சேஞ்ச். ஒருத்தனுடைய ஆளுமே கம்ப்ளீட்டாக மாறிடும். அதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு பையன் அங்கே வந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது உங்களுக்கு வேணுமா? வேணாம் இல்லை. அப்படின்னா இது மாதிரி பண்ணி நம்மளை பயன்படுத்தி இளைஞர்களுக்கு வந்து இது மாதிரி போதைப் பொருட்கள்லாம் கொடுத்து, அது என்ன ஜோக்குன்னா சினிமா எடுக்கிறாங்க. சினிமா எதை பற்றி எடுக்கிறாங்கன்னா அதை திருப்பியும் போதைப் பொருட்களை பற்றி எடுக்கிறாங்க.
அதான் சார் இப்போ நானும் கேட்க வந்தேன். இப்போ லோகேஷ் கனகராஜ்னு ஒரு பிரபல இயக்குனர் இருக்கார்ல, அவர் எடுக்கக்கூடிய முக்கால்வாசி படங்கள்ல பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் தான் வந்து மேஜர் பார்ட்டாகவே இருக்கு. ஸோ அவர் எடுக்கக்கூடிய இந்த படங்களை பார்த்து தான் நிறைய நிறைய இளைஞர்கள் வந்து ட்ரக்ஸுக்கெல்லாம் அடிமையாகிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே சார்.
அதில் வந்து எனக்கு ஒரு சில மாற்று கருத்துகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவர் வந்து இப்போ அந்த விக்ரம் படம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு படத்தை இன்னும் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன லியோ ஒரு படம், ரெண்டுலேயும் இந்த போதைப் பொருள்களை வந்து டீல் பண்ணுறவங்க தான் வில்லன்களாகவும் அதை எதிர்த்து இவங்க வந்து ஒரு போரிடப்பாரவும் ஒரு காட்டுறாரு.
இப்போ லியோன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு நான் லோகேஷ் கனகராஜ் வந்து திட்ட மாட்டேன். There are many many நிறைய சினிமாவில் வந்து இது காட்டுறாங்க.
பட் யார் இந்த சினிமாவை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த போதைப் பொருள்களோட ஆட்களுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா நம்மளை வந்து எப்பேற்பட்ட முட்டாளாக்குறாங்கன்னு நினச்சி பாருங்க. நம்ம பசங்களுக்கு போதைப் பொருள்கள் கொடுக்குறாங்க, நம்ம பசங்களுக்கு சினிமா போட்டு காட்டுறாங்க. அந்த சினிமாவில் வந்து போதைப் பொருள்கள் இருக்குது, அதே போதைப் பொருள்களை அவங்க காசு சம்பாதிக்கிறாங்க, அந்த காசு வச்சு இனிமே சினிமா ஆக்குறாங்க. செம்ம பிஸ்னஸை என்ன மாதிரி ஓட்டுறாங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டு மொத்தமாக முட்டாளாக்கி அவங்க பண்ணுறாங்க. எனக்கு வந்து National Narcotics Bureau, Narcotics Control Bureau NCB மேலே இன்றைக்கி கூட ஒரு சிலர்கிட்ட பேசிட்டு தான் வரேன். நிறைய எனக்கு அவங்க மேலே ஒரு விசுவாசம் இருக்குது. ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ஈஸியாக இப்படி எப்படி மாறிட மாட்டாங்க. நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி NIA சொல்லவே தேவையில்லை, ஃபஸ்ட் கிளாஸ். ஒவ்வொருத்தரும் அங்கே ஒரு ஹீரோ. விக்ரம் சினிமாவில் அது என்ன காட்டுறாங்களோ அங்கே ஒவ்வொருத்தரும் அது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. எவனோட பிள்ளையாக இருந்தாலும் எவனோட அப்பனாக இருந்தாலும் விட மாட்டாங்க, சரன்னு பிடிச்சிருவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது. அடுத்த ஒரு 2 மாதங்களில் பல உண்மைகள் வெளியில் வரும். அரசியலுக்காக வர்ற உண்மைகளில் நிஜமாவே ஒருத்தனுக்கு லிங்க் இருந்துச்சுன்னா அதை பிடிப்பாங்க. அந்த லிங்க் தொடர்பு இருந்தால் துண்டிக்கணும். சரி, பப்ளிக் என்ன பண்ணலாம்? இதை பற்றி பேசிட்டு நம்ம அப்படியே போயிடலாம். ஒரு பக்கம் பசங்க அப்படியே டிக்கி டிக்கி டிக்கின்னு ஃபோனில் பார்த்துருப்பாங்க, அவங்க ஒரு பக்கம் போயிடுவாங்க. அப்படி பண்ண முடியுமா? இல்லை. பெற்றோர்கள் உங்கள் பசங்க சமீப காலத்தில் ஒரு 10-15 நாளாக நோட் பண்ணிங்க, அதை பண்ண பல்ல விளக்கலைன்னா உஷாராயிடுங்க.
அதான் சார், இப்போ நார்மலா ஒரு பையன் இருக்கான் அப்படின்றதுக்கும் அவன் ட்ரக்ஸ் யூஸ் பண்றான் அப்படின்றதையும் பேரண்ட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க மானிட்டர் பண்ண முடியும். ஒரு சில பேரண்ட்ஸுக்கு தெரியவே மாட்டேன், இந்த பையன் இயல்பா தான் இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள் இல்லை கொஞ்சம் மாதங்களுக்கு அப்புறமே அவன் அந்த பையன் முழுவதுமா ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகுறான். அதுக்கப்புறம் தான் அவன் பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு போன அப்புறம் தான் அவங்க பேரண்ட்ஸ்க்கே தெரியுது.
அப்போ
ஸோ அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எப்படி கண்டுபிடிக்கிறது தன் பையன் ட்ரக்கு அடிக்ட் ஆயிட்டு இருக்கான் அப்படின்றத?
திருப்பியும் சொல்கிறேன், அக்ஷயா சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நம்ம பிடிக்கலன்னா ப்ராக்டிகலி அந்த game out, we have lost the game, தோத்தாச்சு. ஏன்னா மதுபானத்துக்கு 70%னா போதைப் பொருள்களுக்கு 90% லாஸ். ஸோ அந்த முதல் டச்சில் அதை பிளாக் பண்ணணும். அதனால தான் டாக்டர் கௌதம் தாஸ் நான் பேசிகிட்டு இருந்தேன், மனநோய் நிபுணர். அவர் சொன்னார், இது வந்து ஒரு மெடிக்கல் ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா மெடிக்கலில் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஃபெயிலியர். உங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணேன் 10% தப்பிச்சுப்பாரு, 90% இறந்து போயிடுவாரு. நீங்கள் யாராவது ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ட்ரக் ட்ரீட்மெண்ட்டு 10% தான் சக்ஸஸ், 90% ஃபெயிலியர். இது வந்து ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் இல்லை, இது வந்து ஒரு சோஷியல் ப்ராப்ளம், சமூக problem, law and order problem. இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, law and order problem all over the world. உலகத்திலே பார்த்தீங்கன்னா businesses number 1 business oil. நான் ஆயிலு டீசல்லாம் போயிட்டுருக்கு, ஹியூஜ் பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ். ரெண்டாவது பெரிய பிஸ்னஸ் உலகத்திலேயே கன்ஸ், ஆர்ம்ஸ், டேங்க்ஸ், மிசைல்ஸ். மூணாவது ட்ரக்ஸ். ஃபார்மசூட்டிக்கல் இல்லை, மெடிசின்ஸ் இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, ஏவியேஷன் இல்லை, இதெல்லாம் ரொம்ப கம்மி. ட்ரக்ஸ் நம்பர் 3 உலகத்திலேயே. அவ்வளவு காசு பரிமாற்றம் ஒன்று. ரெண்டாவது ஏன் இவ்வளோ பெரிய டேஞ்சர்னா, இந்த காசு பரிமாற்றம் எல்லாம் கேஷ். நான் செக்கு வாங்கிட்டு இன்வாய்ஸ் ஆர்டர் வாங்கிட்டா காசு கொடுப்பாங்க, ட்ரக்ஸுக்கு வெறும் கேஷ். இந்த கேஷ் எதுக்கு போகுது? தீவிரவாதத்துக்கு போகுது, இந்த அல்கெய்டா, தாலிபான் இது மாதிரி விஷயங்களுக்கு போகுது இது ட்ரக்ஸ். அவங்க தொட மாட்டாங்க, மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. பெற்றோர்களே, உங்கள் பசங்க எக்காரணம் கொண்டோ அதிக காசு செலவழிக்கிறாங்க, கேஷாக செலவழிக்கிறாங்கன்னா ப்ளீஸ் உடனே வேக்கப், பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப லேட்டாக வராங்க, திரும்பி திரும்பி லேட்டாக வராங்க, வந்த உடனே நேராக ரூமுக்கு போய் படுத்துக்கிறாங்க. அம்மா தாயே, 90% எல்லாம் அதே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லாதீங்க. கொஞ்சமாவது அவங்கள கூப்பிட்டு அவங்களோட பேசுங்க. அவங்க நார்மலாக பேசுகிறாங்களா என்ன ஒரே மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்களான்னு பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து மெனி லேட் ஹவர்ஸ். அண்ணாமலைஜி அவர்கள் கூட சொல்லிட்டு இருந்தார், அவர் ஒரு இன்டர்வியூவில் நேர்காணலில், இது போல் அவர் கர்நாடகாவில் இருக்கும்போது போலீஸ் ஆஃபீஸருங்கிற பரிணாமத்தில் அரெஸ்ட் பண்ணும்போது சில பசங்க 7 வருஷம் 8 வருஷம் பிஏ பிகாம் பண்ணிட்டு இருந்தாங்களாம் காலேஜில்.
7-8 வருஷம்.
ஏன்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் பெட்லர் ஆகிடுறான், அவனே ட்ரக்ஸ் செல்லர் ஆகிடுறான். அவங்க மற்ற ஆளுங்க போய் கம்பெனியில் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுக்கு 5 மடங்கு 10 மடங்கு இவன் சம்பாதிச்சிட்டு இருப்பான் ட்ரக்ஸ் விற்றுக்கிட்டு. ஸோ ஃபெயில் ஆகிட்டு காலேஜ்லேயே இருக்கிறது, போயிட்டு வர்றது, விற்கிறது. நாங்கள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது 80s 90ஸ்லேயே அங்கே இது மாதிரி இந்த அடிஷ்னல்பாங்க, அங்கேயே இருப்பாங்க. இந்த ஆளுங்க வந்து ட்ரக்ஸ் விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ பசங்களை வந்து பலமுறை ஃபெயில் ஆகி அங்கேயே சுற்றிட்டு இருக்கிற ஹாஸ்டலைட்ஸ் கிட்ட நம்ம பழக விடும்போது, பழக விடாதீங்கன்னு நான் சொல்லலை, பழக விடும்போது ஜாக்கிரதையாக இருங்க. எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க. செலவழிச்சா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ட்ரக்ஸு வந்து இந்த முதல் முறை அந்த முதல் ஹிட்டு தான் ஃப்ரீ, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காசு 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 புடுங்கி புடுங்கி காசு காலி ஆகிடுவாங்க. ட்ரக் டெத்ஸ்ன்னு ஒரு குரூப்பே இருக்குது. ட்ரக் டெத்ஸ்னால் அமெரிக்காலாம் காசு கேட்பாங்க. ஏன்னா அவனுக்கு அந்த ட்ரக் ஃபிக்ஸ் வேணும், அப்படியே இழுக்குது அந்த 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 வேதிய பொருள் ரசாயனம். நம்ம கொடுக்கலன்னா அந்த $10 அவனுக்கு கொடுக்கலன்னா கன் எடுத்து சுட்டுருவான், இல்லைன்னா கத்தியை வச்சு போட்டிடுவான். நாங்களாம் அமெரிக்காவில் இருக்கும்போது ஜாகிங் அது மாதிரி போனால் எப்போவுமே கையில் $5 வச்சுக்கோங்க, இல்லை $10 பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. காசு கொடுறான்னு சொன்னால் உடனே அந்த எடுத்து அந்த $5 $10 கையில் கொடுத்துருங்க, இல்லைன்னா சுட்டுருவாம்பாங்க. அப்படி இப்போ அப்படி இழுக்கும். அப்பா அம்மா அம்மாவோட தாலியை எடுத்துருவாங்க, அப்பாவை அடித்து கொண்டுட்டு காசு எடுத்துருவாங்க. இதெல்லாம் நம்ம சமுதாயம் பார்க்க போகுது, இதெல்லாம் பார்க்க போகுது வருங்காலத்தில். அடுத்து வருங்காலத்தில் 100 வருஷத்தில், அடுத்த 6 மாதம் 1 வருஷத்து 2 வருஷம் இது வந்துக்கிட்டு இருக்கு. இதை நாம் வந்து எல்லாரும் சேர்ந்து போதைப் பொருள்களுக்கு எதிர்க்க ஒரு போர், ஒரு தர்ம போர், தர்ம யுத்தத்தாக நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்றுறதுக்காக செய்கிற ஒரு போராக எடுக்கணும். அது வழியில் யார் வந்தாலும் சரி, அவன் எந்த மினிஸ்டராக இருந்தாலும் சரி, எந்த எம்பியாக இருந்தாலும் சரி, எந்த எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எந்த ஃபிலிம் டைரக்டராக இருந்தாலும் சரி, அதுக்கு யாருமே இடம் கொடுக்கக்கூடாது. கடைசியாக இந்த தொடர்பு நிரூபிச்சிட்டாங்கன்னா, உறுதியை படிச்சுட்டாங்கன்னா எந்த ஒரு தாய்மாரும் அமீர் படத்தை பார்க்கக்கூடாது. எந்த பெற்றோரும் இந்த லிங்க் இருக்கு பாருங்க, vijay sethupathi இந்த லிங்க்ல இருக்காருன்னு வந்துச்சுன்னா நான் இன்றைக்கி சபதம் எடுக்கிறேங்க, எனக்கு அவர் படங்கள் பிடிக்கும். ஆனால் vijaysethupathi படங்களை இந்த தொடர்பு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா, ஊர்ஜிதப்படுத்திட்டாங்கன்னா, அப்படி என்ன அந்த vijaysethupathi படத்தை பார்க்கணும், அப்படி என்ன ameer படத்தை பார்க்கணும், நான் செத்து போயிடுவேனா? யார் படத்தை பார்க்கலன்னா கூட நான் சாக மாட்டேன். ஸோ எந்த எந்த டைரக்டர் இயக்குனர்களோ அல்லது எந்த எந்த நடிகர்களுக்கோ இந்த ட்ரக் ரிங்குள்ளே ஒரு தொடர்பு இருக்குதோ, தாய்மார்களை எல்லாம் சேர்ந்து பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த படங்களை நாங்கள் புறக்கணிப்போம் நீ எடுத்து பண்ணீங்கன்னா, எந்தெந்த இடத்துல முடியுமோ சமுதாய வலைதளங்களில் எழுதி சத்தம் போட்டு பேசி கமெண்ட்ஸ் போட்டு கலாட்டா பண்ணிங்கன்னா நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா பஞ்சாப் மாதிரியும் கோவா மாதிரியும் மிசோராம் போலவும் மேகாலயா, மிசோராம் மேகாலயா 91% வேலை செய்கிறத நிறுத்திட்டாங்க. வீட்டிலேருந்தே இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சிங் அந்த மாதிரி என்னமோ பண்ணுவாங்களாம், அப்புறம் ட்ரக்ஸு உசு உசுன்னு அடிப்பாங்களாம், அப்புறம் இது பண்ணுவாங்களாம். யாருக்கும் அம்மா அப்பா இதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தீவு மாதிரி வாழ்வான். அந்த எதிர்காலம் தமிழ்நாட்டு எதிர்காலம் இல்லை. எல்லாரும் சேர்ந்து நல்லது ஒரு குடும்பம், பல்கலைக்கழகம்னு வாழ்ந்த ஒரு ஊர் நமது. அது வந்து அந்த தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை காப்போம், போதைப் பொருள்களை ஒழிப்போம், அதை சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் அந்த வட்டத்தையும் புறக்கணிப்போம்னு நான் மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ போதைப் பொருள் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வரும் சார்?
Good point. So மன ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த இதை போட்டுப்பாங்க, இது ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு they become isolated. ஐசோலேட்டட்னா தனிமையில். பாரதியாரே பாருங்களேன், அவர் அபின் எடுத்துட்டு தானே தனிமையில் ஆயிரம் சுகங்களை கண்டேன்னு சொன்னார். அவர் எடுத்த காலம் வேற, அவருடைய மனப்பான்மை வேற, அவரை இதில் நம்ம கொண்டு வர வேண்டாம். தனிமையை நாடுவாங்க, பேச மாட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு என்ன பாட்டு டுங் டுங் டுங்குன்னு அந்த மியூசிக் கேட்டுக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. லேட்டாக எழுந்திருப்பாங்க, பல்ல வளர்க்க மாட்டாங்க, முடியெல்லாம் ஒரு மாதிரி செமட்டியா பரட்டையா ஒரு மாதிரி வச்சுப்பாங்க. அதே போல் அவங்க வந்து சரியான டைமில் சாப்பிட மாட்டாங்க. போதைப் பொருட்களை பயன்படுத்துவாங்க. நல்லா குண்டா அந்த காலத்து சிவாஜி, ஜெமினி கணேஷ் இவங்கெல்லாம் கண்ணங்கள்லாம் அப்படி இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் ஓன்னு தான் அந்த எங்கள் அம்மாலாம் அந்த கொஞ்சம் வெயிட் லூஸ் பண்ணால் கூட என்னடா பங்கி அடிச்சவன் பாரு இருக்கேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி ரொம்ப ஒல்லி ஆகிடுவாங்க. ஏன்னா நியூட்ரிஷன், ஊட்டு சக்தி உணவு இது மாதிரி ஒரு பெருசாக விஷயமா பயன்படுத்த மாட்டாங்க. பாடி ஓடர் ஓரளவுக்கு நாரும். ஏன்னா போதிய அளவுக்கு அவங்க இதை பற்றி நான் ஏன் குளிக்கணும், எனக்கு போதும் என் ட்ரக்ஸு, நான் ஏன் சாப்பிடணும், எனக்கு போதும் என் ட்ரக்ஸு, அப்பா அம்மாவா எனக்கு வேணாம், போதும் என் ட்ரக்ஸ். ஒன்றுமே இல்லாத இந்த இந்த போதைப் பொருள்களுடைய ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த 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 ஆட்கள். ஸோ இதை வந்து பெற்றோர்கள் பார்த்தா ஒரு வேளை அவனுக்கு வந்து லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், ஒருவேளை அவன் மேத்தமேட்டிக்ஸில் ஃபெயில் ஆகிட்டானா அதனால எப்படி இருக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் உடனே ஒரு கவர்மெண்ட் ஹெல்ப்லைனும் இதுக்கு இருக்குது. ப்ளஸ் சில சமயம் பசங்க ஓவர் டோஸ் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்னேகா சூசைடுக்கு ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. அல்லது எப்பேர் ஏதாவது ஒரு நல்ல மருத்துவர்களை உடனே அணுகுங்கள். ஆனால் முக்கியமான விஷயம், உங்கள் பசங்களை ஒழுங்காக கண்காணிப்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு போக மாட்டாங்க. பெற்றோர்கள் தான் எனக்கு வேணும், எனக்கு போதை மருந்து வேணான்னு ஒவ்வொருத்தரும் சொல்லணும். அப்படி சொன்னால் நான் ஒன்று வீரன், நான் ஒன்றும் பழம் இல்லை, இந்த பசங்களுக்கு அந்த மனப்பான்மையை நம்ம வந்து ஊட்டி விடணும்.
சார், இப்போ கரண்ட் நியூஸ் என்னன்னா, இப்போ ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க வந்து 500 கஞ்சா பொட்டலத்தை வச்சிருந்தாங்களாம். அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. எதுக்குன்னு கேட்கும்போது அவங்க சாப்பிட்றதுக்கும் ஸ்வீட்ல வச்சு ஸ்கூல்ல இருக்க மற்ற பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வளர்ந்த இளைஞர்களுக்கு கஞ்சா கிடைக்குது, இந்த மாதிரி போதைப் பொருள் கிடைக்குது அப்படின்னா ஏதாவது லிங்க் இருக்கும், கான்டாக்ட் இருக்கும். ஸ்கூல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி சார் இந்த போதைப் பொருள்லாம் கிடைக்குது?
பெரிய பிரச்சனைங்க இது. அதாவது நான் சொன்னேன்ல, ஒரு வாட்டி அங்கே உள்ளே போயிட்டாங்கன்னா 90% மாட்டிப்பாங்க. ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய யுத்தம் என்ன, இந்த ஒரு முறை கூட அவங்க அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஒரு முறை கூட படாமல். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, சுலபம். ஒரு முறையாவது இளைஞர்களை எடுக்க வச்சிரு, முடிஞ்சுது, நம்ம தோத்துட்டோம். 90% தோத்துட்டோம், 10% தான் நம்ம ஜெயிப்போம். ஸோ இந்த யுத்தத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்னமோ நம்ம ஸ்கூல் பையன் வந்து பவுல் பண்ணிட்டு விராட் கோலியை வந்து பேட் பண்ணுற சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து லூசிங் சைடு தான். அது அந்த கான்டாக்ட் இல்லாமல் இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பொருட்களை வந்து இந்த கேண்டியில் கொடுத்து ஒரு ரெண்டு வாட்டி எடுத்துட்ட அப்புறம் இந்த பசங்க இந்த கஞ்சால தே ஹுக்ட் ஆன் it. அப்புறம் அந்த கஞ்சா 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 எடுப்பாங்க. அப்புறம் அங்கேருந்து இந்த ஹெராயின், செயற்கை ரசாயன பொருட்கள் அல்லது அரை செயற்கை, முதல் அரை செயற்கை ரசாயன பொருட்கள்னு இருக்குது, செமி சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ். அதுக்கப்புறம் சிந்தட்டிக் கெமிக்கல், செயற்கை ரசாயன பொருட்கள். இது வந்து ஒரு ப்ரோக்ரஷன், ஒரு பரிணாம வளர்ச்சி. முதல் கஞ்சா, அப்புறம் அரை செயற்கை, அப்புறம் ஃபுல் செயற்கை, அப்புறம் இயற்கை, காலியாக தான் போக வேண்டியது. ஸோ இது வந்து எல்லாமே ஒரு பெரிய நெட்வொர்க்குங்க, ட்ரக் நெட்வொர்க். என்னுடைய நெருங்கிய நண்பன் ஒரு ஐஜி டிஜிபிஆர் ரிட்டையர் ஆனார் பஞ்சாப்ல, சித்தார்த் சட்டோபாத்யாயா. அவ்வளவு போரிட்டார் இந்த பஞ்சாப்ல இந்த ட்ரக்ஸை இது பண்ணுறதுக்கு. அவருடைய வாக்குமூலம்படியே முக்காவாசி இதுக்கு சப்போர்ட் கொடுக்கறது அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகளுடைய அரசியல் சக்தி இதுக்கு பின்புலமாக இருக்கிறதுனால தான் இது நடக்குது. This is happening because of politicians. அதே போல் நீங்கள் வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் ஊடுருவி பார்த்தோம்னா, இது பண்ண பண்ண நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ கொண்டு வந்து நம்ம பார்த்தோம்னா கட்டாயமாக போலீஸ் அல்லது அரசியல்வாதி இந்த ரெண்டு கும்பலில் நான் குறிப்பிட்டு இவங்க பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு யாரையும் அநீதியை நான் சொல்லலை. ஆனால் அரசியல்வாதியோடைய பின்புல சக்தி இல்லாமல் அல்லது போலீஸுடைய தடி சக்தி இல்லாமல் ஒரு இடத்துல இவ்வளவு இந்த மான வெக்கத்தை விட்டுட்டு ஜாலியாக பொது வெளியில் இது மாதிரி அவங்க வந்து விற்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ரெண்டு கேட்டோன்னே எனக்கு வந்து நானே கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி ஆள், ஆனால் வயிறு சுற்றிக்கிட்டே இருக்கு எனக்கு. என்னடா இந்த பக்கம் நீங்கள் கூகுள் பண்ணி இந்தியாவிலே பிடிச்ச பெரிய இதுன்னா இங்கே தான் எல்லாம் தமிழனுங்க பிடிச்ச ஆளுங்க. எங்கடா போகுது? தமிழ்நாடுக்கு. இந்த பக்கமும் தமிழ்நாடு, இது கள்ளக்குறிச்சி 5 மணி நேரம். எவ்வளவு குறிச்சி வரப்போதோ, எவ்வளவு கல் வரப்போதோ யாருக்கு தெரியும். ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் எதிர்காலத்தில் பெற்றோர்கள் உங்களுடைய மெகா சீரியல்ஸும் உங்களுடைய கிட்டி பார்ட்டிஸும் உங்களுடைய நண்பர்களையும் கொஞ்சம் ப்ளீஸ் ஒதுக்கி வச்சுட்டு பசங்களோட தயவு செய்து கொஞ்சம் நேரத்தை செலவழிங்க. ஏன்னா பல அபாய நேரங்களை நம்ம பார்த்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பத்திரமா இருக்கணும் எல்லாரும்.
சார், இப்போ பொதுவாக அடிக்ட் ஆயிட்டாங்க ஒருத்தவங்க, அவங்க ட்ரக்ஸ்லேருந்து வெளியே வரணும்னா என்னென்னலாம் ஃபாலோ பண்ணலாம் சார்?
நான் ஆல்ரெடி சொன்ன போல் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டங்க. இது வந்து மக்கள் மனசில் வந்து நல்லா அச்சாணியும் அடித்து சொல்லணும். அவன் வந்து அடிக்ட் ஆகிறதுக்கு முன்னால் நீங்கள் பிளாக் பண்ணலாம். அதாவது ஒரு 2 வாட்டி 3 வாட்டி எடுத்திருக்கான், முதல் 1 மாதம் 2 மாதம் 6 மாதம் 1 வருஷம் விட்டிங்கன்னா முக்கால்வாசி செட்டில் ஆகிடுவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா டி அடிக்ஷன் சென்டர்ஸ்னு இருக்குது, ஒரு சில மாத்திரை மருந்துகள் இருக்குது. அந்த மாத்திரை மருந்துகள் சும்மா எல்லாரும் ஆண்டியப்பனும் ஐயப்பனும் கொடுக்க முடியாது. அது வந்து பொது மனநோய் நிபுணர்கள் கிட்ட போய் இந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸில் அங்கேயே இருந்துட்டு இதுக்கு பதிலாக வேறு ஊட்டு சக்தி, வேறு மாத்திரை, வேறு மருந்துகள் கொடுத்து இதை அமுக்கி அதை மேலே கொண்டு வந்து அது திருப்பி கண்காணிப்பில் இருக்கணும். அதுக்கப்புறம் அப்படி பண்ணாதான் உண்டு. அதே போல் திருப்பியும் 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 சொல்கிறேன், இது வந்து ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்கிற போல தான். சார் ஹெல்மெட் போடாமல் போய் மண்டை அடித்து எல்லாம் மூளையெல்லாம் வெளில செதறிட்டா சான்ஸ் ஓகே தானே சார், ஆப்ரேஷனுக்குன்னா எப்படி? ரொம்ப கம்மி தான். ஸோ தயவுசெய்து பெற்றோர்களே, it's a big problem. இப்போ உங்களுக்கு புரியாது, 5-10 வருடங்களுக்கு அப்புறம் இது மாதிரி இருந்துச்சு 2024லேயே அப்போயே சில பேர் பேசுனாங்கன்னு சொல்லும்பொழுது இந்த இன்டர்வியூ அப்போ வெளியில் வரும், அப்போ உங்கள் எல்லாருக்கும் புரியும். இப்போ என்னன்னா நீங்கள் சும்மா கூகுள் பண்ணி பஞ்சாபில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நாம் இப்போ வந்து பஞ்சாப் எங்கே எந்த நிலைமையில இருக்கோ அதுக்கு 3-4 வருடங்களுக்கு முன்னால் இருக்குது. இப்போ பஞ்சாப் வந்து பஞ்சாப் கவர்மெண்ட் நீங்கள் சொல்கிற போல் எங்கே பார்த்தாலும் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் திறந்து வச்சிருக்காங்க. இங்கே எரவாடியில் இருந்த மாதிரி அப்படியே அப்படியே படுத்து படுத்து கிடப்பாங்க, ட்ரிப்பில் அப்படியே வேன் இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பெட்டர் ஆகிட்ட அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க, திருப்பியும் வருவாங்க. என்ன ரொம்ப கொடுமையான விஷயம்னா, கொஞ்சம் கோவத்தோடு இதை சொல்கிறீங்க, எப்படி சின்ன சின்ன பிள்ளை பிஞ்சு பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போய் இந்த பசங்கிட்ட கொடுத்து இந்த சின்ன பசங்களையும் பொண்ணுங்களையும் அடிக்ஷன் ஆக்குற ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸ்குள்ளே போய் பஞ்சாபில் ரிப்போர்ட்ஸ் இருக்குது, கிடக்குறாங்க அவங்க 4-5 நாள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கோல்ட் டர்க்கின்னு வரும். அதாவது அந்த உடம்பு வந்து அந்த வேதிய பொருளை கேட்குது, அந்த ரசாயன பொருளை கேட்குது, துடிக்கும், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ இவனுங்க வந்து திருப்பி வித்துடுறாங்க, அதுவும் அதிக அளவுக்கு.
அது எப்படி சார் டி அடிக்ஷன் சென்டருக்குள்ளே வந்து விற்கிற அளவுக்கான?
எப்படிங்க டி அடிக்ஷன் சென்டர்ஸ் யாருங்க? இராணுவ படையாக ஓட்டுறாங்க. சும்மா 2 டாக்டரும் 10 நர்ஸும் வச்சுக்கிட்டு தான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. எப்படி அவங்க பூந்து வராங்கன்னு எப்படி சொல்ல தெரியும்? எப்படி தெரியும்னா பல கதைகள் நெட்டில் இருக்குது. வாட்ச் திடீர்னு போயிடுது அவனுக்கு. இது மாதிரி வாட்ச் கீச்சு போயிடுச்சுன்னா டி அடிக்ஷன் பையனுக்கு பயந்துடணும். அப்படின்னா முக்கால்வாசி ஒரு காஸ்ட்லி வாட்ச், ஒரு 10,000 ரூபாய் வாட்ச் அன்றைக்கி சிங்கிள் டேக்கு அந்த இதுக்கு கொடுத்துருவான். அப்படி அவங்ககிட்ட இருக்கிறத பிடுங்கி அவங்கக்கிட்ட இருந்து காசு பண்ணுற பேய்கள், இதெல்லாம் சமுதாயத்தில் வர்ற பேய்கள். அந்த பேய்கள் வந்து என்ன மாதிரியான வேஷம் போட்டு வந்தாலும், அவன் மியூசிக் டைரக்டராக வேஷம் போட்டாலும், ஃபிலிம் டைரக்டராக வேஷம் போட்டாலும், இல்லை அது jaffer sadiq வேஷம் போட்டாலும், நான் பார்க்குறது ஈவில். இதுதான் வந்து உதாரணம். ஈவில்னா என்ன? இதுதான் ஒர்ஸ்ட். ஸோ எல்லாரும் உஷாராக இருங்க. We are into very bad times. உங்கள் பசங்களை முதல் பார்த்துங்க. உங்கள் வீடுகளை ஒவ்வொருத்தரும் பார்த்துங்கம்மா. தாயை எல்லாரும் பெரிய சமூக சேவையெல்லாம் பண்ண தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தாயும் தந்தையும் அவங்க பசங்களை பார்த்துக்கிட்டா போதுங்கிறது எல்லா மனநோய் நிபுணர்களுடைய அட்வைஸ்.
நன்றி சார்.
நன்றி அக்ஷயா.